மது அம்மு சேனலுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் என் வணக்கம். ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் குருவாக நறு நறுக்கி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் வதங்கினதும் ஒரு துண்டு இஞ்சி, ஒரு நாலு பல் பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் எல்லாத்தையும் நல்லா மெலிசாக பொடியாக அரிஞ்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ இதில் ரெண்டு ஸ்பூன் கொடை மிளகாய் பாருங்கள், அதுவும் குட்டி குட்டியாக நறுக்கியிருக்கேன். கேரட் அதுவும் ரெண்டு ஸ்பூன், அதுவும் குட்டி குட்டியாக நறுக்கியிருக்கேன். கால் டீஸ்பூன் மஞ்சப்பொடி, கரம் மசாலா பொடி கால் டீஸ்பூன், மிளகாப்பொடி ஒரு டீஸ்பூன், சேர்த்து நல்லா அதை வதக்கிக்கலாம். சீரகப்பொடி அரை டீஸ்பூன் இப்போ சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போது ராக் சால்ட்டு முக்கால் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அப்புறம் தேவைன்னா மிச்சத்தை போட்டுக்கலாம். சாதா சாதா உப்பு கூட சேர்த்துக்கலாம். இப்போ நாலு முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாங்க.
இப்போ ஒரு தக்காளியில் பாதி தக்காளி எடுத்திருக்கேன். நல்லா கெட்டியான தோலாக இருந்த தக்காளி, உள்ளே இருந்த விதை சதை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு மேலே இருந்த தோல் மட்டும்தான் எடுத்துக்கு நல்லா கட் பண்ணியிருக்கேன். இப்போ அதை ஒரு வடிகட்டியில் வச்சு மிச்சம் இருக்கிற அந்த கொஞ்சம் தண்ணியையும் எடுத்து விட்டுடலாங்க. இல்லாட்டி ரொம்ப தண்ணியாக ஆகிடும் அந்த கலவை, அதுக்காக தான் அது எடுத்துக்கலாம். நல்லா புழிஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இதையும் அதில் சேர்த்துக்கலாம். தக்காளியும் அந்த மசாலாவில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி தூவிக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணியெல்லாம் இல்லாமல் நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி இதை வச்சுக்கலாம். இப்போ இதை ஆற வச்சுக்கலாம். இப்போ மாவை ரெடி பண்ணிக்கலாங்க. ஒரு கடாய் வச்சுருக்கேன். இதில் ரெண்டரை கப் மாவு எடுத்திருக்கேன். இதே கப்பில் அதே ரெண்டரை கப் தண்ணி அதில் ஊற்றிக்கலாம்.
Ah, College. Uh, tomorrow I go. College. Fine, fine, fine. No.
ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்கட்டும்.
Tomorrow
தண்ணி நல்லா கொதிக்கிச்சு வந்துருச்சு. இப்போ இதில் மாவை சேர்த்துக்கலாம்.
uh,
பச்சரிசி மாவுங்க இது, வறுக்காத மாவு தான். ரெண்டரை கப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வேகட்டும். அதை ஒரு மூடியை போட்டு மூடி வச்சுக்கலாம். இப்போ நல்லா ஒரு கரண்டியை போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் ஆறட்டும், இல்லாட்டி ரொம்ப சூடாக இருக்கும்.
ah, yes,
பாருங்கள், இதை கை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். மேலே ஒரு பாதி ஸ்பூன் எண்ணெய் போட்டு அதையும் மேலே தடவி விட்டுக்கலாம். அப்புறம் சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி அதை இந்த அப்பளம் மாதிரி தேய்ச்சிக்கலாங்க.
They come then uh, uh, Kerala.
லேசாக மெதுவாக தேய்ச்சிக்கலாம். ஒரு கிண்ணம் அல்லது கிளாஸு, ஒரு மூடி, டப்பா மூடி ஏதாவது வச்சு இந்த அளவாக கட் பண்ணிக்கலாங்க.
Guy, Kerala. Both Kerala, church member. Two hundred feet road.
Catalai. Ah.
நான் இதே மாதிரி செஞ்சு வச்சுருக்கேங்க. இது எல்லாத்துலேயும் அந்த முட்டை கலவையை சேர்த்துக்கலாங்க.
There is City no. City no. Ah. Terrace. Next building. House. Ship. Pressure.
எல்லாத்தையும் வச்சாச்சு. இப்போ ஒன்று ஒன்றா அதை சோமாஸ் மாதிரி மடித்து விட்டுக்கலாங்க.
Next.
இந்த எண்ணெயில் போட்டு பொரிக்கவும் செய்யலாம், ஆவியில் வேக வைக்கவும் செய்யலாம். இப்போ நான் இதை ஆவியில் தான் வேக வைக்க போகிறேன். இன்னொரு வாட்டி எண்ணெயில் பொரித்து காட்டுறேன்.
No, right? Yeah.
எல்லாத்தையும் மடித்து விட்டுக்கலாங்க.
Yeah.
ஓரமெல்லாம் நல்லா அழுத்தி விட்டுக்கலாம்.
Isaac.
இது பயமில்லாமல் அழுத்தி விட்டுக்கலாம். இது பொரிக்க போகிறதில்ல, பொரிச்சா தான் உள்ளேருந்து ஓட்டை இருந்தால் வெளியில் வந்துடும். இது நாம் ஆவியில் தான் வேக வைக்க போகிறோம்.
Three marriage.
நல்லா கொஞ்சம் அழுத்தி அந்த வாயெல்லாம் மூடிடலாம்.
Pallavaram. Pallavaram. No, no, no. Christian marriage. This uh, friend only. Uh, marriage. Uh, three years. This my friend. He wanted. Huh? No, no, no.
பாருங்கள், இப்போ எல்லாத்தையும் செஞ்சு வச்சுருக்கேன்.
Work. Work. Uh,
இப்போ பாருங்கள், ஒரு கடாயில் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்குது. அதில் ஒரு ஸ்டாண்டு வச்சுருக்கேன். அதுக்கு மேலே ஒரு தட்டு வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் இது மாதிரி ஒரு பாத்திரத்தில் எல்லா எல்லாத்தையும் போட்டு நல்லா வேக வச்சுக்கலாங்க. பாருங்கள், எல்லாம் வேக வச்சுட்டேன். நல்லா வந்திருக்கு. நான் உடச்சி காட்டுறேன்.
Soma
உள்ள முட்டை மசாலாவோட சூப்பரான ஒரு டிஃபனுங்க இது. சாயந்தரத்தில் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இனிப்பு இல்லை, சர்க்கரை இல்லை, எதுவும் இல்லை. ஒரு முட்டை தான் வச்சுருக்கேன். இது ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.
Third month. Third month, March.